அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சீனிவாசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து, தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தார்ல, தேர்தல் வாக்குறுதி. அதற்காக தான் பெண்கள் வந்து செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களாம் போராடுறாங்க. அதுக்கே கைது செய்யப்படுறாங்க. இப்போ மத்திய அரசு வந்து வாக்குறுதி கொடுக்காத ஒரு விஷயம், பதினஞ்சு லட்சம் மோடி சொன்னார்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற இந்தி கூட்டணி, இந்தினா அது நொண்டி கூட்டணி மாதிரி தான், எதுக்குமே வாய்ப்பு இல்லாத கூட்டணி. அந்த கூட்டணி வந்து இப்போ தி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் மோடி சொன்னாரே, கொடுத்தாரா? பதினஞ்சு லட்சம் ஏமாத்தினாரா? ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு சொன்னாரே. இல்லாத பொய்யையும் புரட்டையும் சொல்கிற திமுக, திமுக உடன்பிறப்பு, இந்த கூட்டணி கட்சி, தீவிரவாதிகளோட தொடர்பு உள்ள கட்சிகள் எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஷானவாஸ்ன்னு ஒருத்தன் இருக்கான்ல, ஆளூர் ஷானவாஸ், எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கான். நமக்கெல்லாம் அந்த வருத்தம் இருக்கு. ஏன்னா இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொன்ன மாதிரி கிளப்பி விடுறது. ஆனால் அங்கே தமிழ்நாட்டில் நம்ம தேர்தல் வாக்குறுதியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு தருவோம், செவிலியர்களுக்கு தற்காலிக செ செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு தருவோம்னு சொல்லி பல கட்டங்களில் தேர்தல் வாக்குறுதி மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதை மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பெருமக்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் வாக்குறுதியாக சொன்னதுனால, ஆனால் அவங்களுக்கு கட்டுக்கோப்பாக இருக்கிற ஊடகங்கள், அதாவது முடமாக இருக்கிற ஊடகங்கள், அதாவது மாற்றுத்திறனாளின்னு சொல்லிட்டு உடல்ல உடல்ல ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அவங்கள மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எல்லாம் இருந்தும் ஊனமாக இருக்கிறது இந்த ஊடகவியாளர்கள் தான். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் தமிழ்நாட்டில் அருவருக்கத்தக்க விஷயங்கள் அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திமுகவை சார்ந்தோ திமுக அரசை சார்ந்தோ எந்த விஷயமும் போற்றக்கூடாதுங்கிற ஒரு கொள்கை முடிவோட இருப்பாங்க. அதான் நொண்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. இப்போ ஒரு கால் ஒரு ஊனமாக இருக்காங்கன்னா அவங்களால ஒரு சைடு பார்க்க முடியாது, கழுத்து ஒரு சைடு, ஒரு கண்ணு தெரியலன்னா இந்த சைடு பார்க்க முடியாது, இந்த சைடு தான் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க வந்து எப்படின்னா ஆப்போசிட்ல பார்ப்பாங்க. ஏடிஎம்கே கூட்டணி செட் ஆகுமா, டிடிவி கூட்டணிக்கு வருவாரா, ஓபிஎஸ் வருவாரா, பிஜேபிக்கும் இதுக்கும் இது இருக்கா, இன்னும் மெர்ஜ் ஆயிடுச்சா, இதுதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதிமுக பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. அதிமுக கவலை தான் இருக்கும். இன்னும் அதிமுக எப்படி டேமேஜ் பண்ணலாம்னு இருப்பாங்க ஒழிஞ்சு இந்த ஊடகங்களுக்கு கொஞ்சம் கூட திராணியும் இல்லை, ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்ல முடியும். அதனால தான் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போராடுறாங்க. நீங்கள் இந்த வாக்குறுதிகள் சொன்னீங்களே, எங்களை வந்து நாங்கள் போராடுறோமே, கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. அதற்காக தான் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது பேருக்கு பணி நிரந்தர ஆணையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் அந்த பொங்கலுக்கு முன்னாடி மீதி இருக்கிற டோட்டலாக ஒரு ஆயிரம் பேருக்கு நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்க.
இந்த ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் கொடுப்போம்னு வாக்குறுதியில் சொன்னீங்களான்னு மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து போராடுறாங்க. அந்த ஆசிரியர்களை கைது பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்களும் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சைடு செவிலியர்கள் இப்போ மருத்துவமனையில், அரசாங்க மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் போதிய செவிலியர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது இந்த கோவிட் டைம்லலாம் வந்து எக்கச்சக்கமான செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் சொல்லி நிறைய வந்து அவங்கள வந்து கடவுளாக பார்த்தாங்க. ஆனால் அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்த திமுக அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், நாங்கள் வந்துட்டு அப்படி, இந்த எடப்பாடி ஆட்சி இப்படி அப்படின்னாங்க. ஆனால் எடப்பாடி ஆட்சியில் அந்த செவிலியர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைச்சதுன்னு தான் நம்ம பார்த்தோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க அந்த வாக்குறுதியில சொன்ன ஒரு விஷயத்தையும் செய்யலைன்னு சொல்லி அந்த தூய்மை பணியாளர்கள் அவ்வளோ போராடினாங்க, அவ்வளோ மெனக்கட்டாங்க, அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அவங்க மேலேயே சேரவாரி வீசினாங்க இந்த ஆளும் அரசு. இப்போ செவிலியர்களை குண்டு கட்டா தூக்கி கொண்டுட்டு போய் வேனையில் அடைச்சி எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. இந்த மாநகராட்சி, அதான் அவங்க இப்போ ஒரு மாநகராட்சி, இப்போ சென்னை மாநகராட்சி இருக்குன்னா அந்த பெனாயில் வாங்குறதுல கூட ஊழல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க எந்த எந்த விஷயத்துல எந்த துறையில ஊழல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஊழல் நடக்கிறதா சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிற மீடியா என்ன பண்றாங்க, அதை ஒரு புழு முழு பூசணிக்காய ஏதோ சோத்துல மறைப்பாங்கம்பாங்க. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க மீடியா வந்து மூடி மறைக்கிறாங்க. அது ஒரு சில சொற்ப விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க, மீடியா துறையில இருக்கவங்க பேசுறாங்க, யூடியூப்ல வந்து பேசுறாங்க, அதையும் மூடி மறைச்சிடுறாங்க. இவங்கெல்லாம் வந்து எதற்காக வந்து இருக்காங்கங்கிறத நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா மக்களுக்கான ஆட்சி கொடுக்குறோம், மக்களுக்காக தான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு வாக்குறுதி கொடுத்ததை கூட நிறைவேற்றுறதுக்கு எதிர்த்து போராடினா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோம், அவங்கள தாக்குவோம், அவங்கள முடக்குவோம், போராட விட மாட்டோம் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்புறம் எதுக்கு வாய்ஸ் அவார்டால் விடுறீங்க? அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம், அப்படி நிறுத்த போகிறோம், இப்படி நிறுத்த போகிறோம், திராவிட மாடல், நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இந்த வீர ஆவேசம், வீர வசனங்கள் எதற்கு? ம் இந்த மாதிரி மக்களை முட்டாளாக்குறதுக்கும், மக்களை ஏமாத்துறதுக்கும், மக்களை வஞ்சிக்கிறதுக்கும் தானா? சொல்லாமல் இருந்திருக்கலாமே. பழைய பென்ஷன் திட்டம் நாங்களாம் கொடுக்க மாட்டோம், நிதிநிலை சரியில்லை. அரசன் இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் இருக்கும்போதே அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு தெரியும்.
முதல்வர் ஸ்டாலின், இப்போ முதல்வராக இருக்கிற ஸ்டாலினுக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது தெரியும், அவருக்கெல்லாம் அரசியல் அனுபவம் இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு, இல்லைப்பா அந்த இலவசம்லாம் கொடுத்தோம்னா கஜானா காலியாயிரும், நம்மளால் நலத்திட்டங்கள் செய்ய முடியாது, அதனால இலவசங்கள் நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஆனால் மக்களுக்கு விலைவாசியை குறைக்கிற திட்டம், இந்த அரச அரசு நிறுவனங்கள் நடத்துகிற ஒரே சிலரில் ஊழல் இல்லாமல் பண்ணுறோம், இந்த மாதிரி சொல்லணும். சொல்லலையே. மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுறோம் நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் பண்ணலையே. அவன் அவனும் கட்டணும் கட்டணும்னு ஃபோன் வந்துட்டே இருக்கு. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான் இல்லை. அந்த மாதிரி பல வாக்குறுதிகள் இன்னும் அப்படியே நிற்கிது. அந்த லேப்டாப் ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க ஏடிஎம்கேல அந்த லேப் மாணவர்களுக்கு, அந்த லேப்டாப்பை நிறுத்தி விட்டாங்க. இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் லேப்டாப் கொடுக்க போகிறோன்றாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல, எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு விஷயமும் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சின்ன உதாரணம், மதவாதத்தை விட மாட்டோம், மதவாதத்தை விட மாட்டோம், பா பாரதிய ஜனதா கட்சிங்கிற பாசிச கட்சி அதை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இந்த விஜய் தற்குறியிலேருந்து உண்மையாகவே விஜய் வந்து அரசியலுக்கு வரட்டும், வந்தால் நல்லதுன்னு தான் நம்ம சொன்னோம். வந்தால் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிட்டோம், அவன் கொள்கை கொள்கை என்னன்னு தெரியாது. ஏன்னா அடுத்து திமுக தான் விஜய். ஏன்னா இந்து மதத்துக்கு ஆதரவு கிடையாது, ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு ஆதரவு கிடையாது, நம்ம முருகன் திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு ஆதரவு கிடையாது, அது ஒன்றுமே கிடையாது. இப்போ கிறிஸ்துமஸுக்கு நாங்கள் முதல் ஆளாக வந்து வாழ்த்து சொல்லுவோம், அப்பட்டமாக தெரியுது. இதுதான் இது இந்த இப்போ திமுக செய்கிற வேலையை விஜய் செய்கிறாருன்னா அது திமுக ஓட்டு போடலாமா விஜய் ஓட்டு போடலாமா, அந்த சாய்ஸ் அப்படி வந்துடுது. விஜயா திமுகவா? விஜய்க்கு போடுறதும் ஒன்று தான், திமுகவுக்கு போடுறதும் ஒன்று தான். இப்போ திமுக பிடிக்கலன்னா விஜய்க்கு போடக்கூடாது, விஜயை பிடிக்கலன்னா திமுக போட்டு போடக்கூடாது. புரியுதுங்களா? இதுதான் மேட்ரு. இந்த கொள்கை அடிப்படையில தான் விஜய் அரசியல் கட்சி இருக்கு. இதை தான் நம்ம எதிர்க்கிறோம். நீ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னா எல்லாத்துக்குமான அரசியல் கட்சியா இருக்கணும். ம் நிறைய விஷயங்கள்ல ரிவர்ஸ் ஆகுறது, நிறைய விஷயங்களை பேச தவிர்க்கிறது. இங்க ஆளும் கட்சிங்கிறது ஒரு அப்பட்டமா ஒரு சிறுபான்மையினர் பாதுகாப்பான மாதிரி நடிச்சுக்கிட்டு பெரும்பான்மைக்கு எதிரான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு அப்போதைக்கு எலெக்ஷன் வரும்போது ஆயிரத்தையும் ரெண்டாயிரத்தையும் அடிச்சா ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கையில நிறைய விஷயங்களை இறங்கி நேரடியா தவறுகளை நிறைய பண்ணிட்டாங்க. இப்ப மக்கள் தான் சிந்திக்கணும். இப்ப மக்களுக்கு வந்து மக்கள் மூளையை மழுங்கடிச்சிட்டோம், அவன்லாம் தண்ணி அடிச்சு போதையில சுத்துறான், அவனுக்கு அப்போதைக்கு காசு கொடுத்தா தண்ணி அடிச்சு நம்ம ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினைச்சா இது வந்து நடக்காது.
அப்படிங்கிற விஷயத்த நம்ம கடுமையாகவே விமர்சிக்க விமர்சிக்கிறோம். இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்க யார் வந்து அந்த பெண்களுக்காக போராடுறாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா போராடுறதுக்கு வராங்கல்ல அவங்க போராடவே விட மாட்டாங்க. இந்த ஆட்சி வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு போராட்டம் பண்ண வந்தால் போராடவே அனுமதி இல்லை. அண்ணாமலை தான் கேட்டிருக்காப்புல, ஏங்க இடைநிலை ஆசிரியருக்கு உன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு சொன்னதுக்கு அரெஸ்ட் பண்ணுவியா, இது எங்கே போய் சொல்றது அப்படின்னு கேட்குறாப்புல. இதற்கெல்லாம் வந்து நம்ம அண்ணாமலை தான் சரின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அண்ணாமலை கேட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு எல்லாமே மக்களுக்கே தெரியுது. இல்லைன்னா எவனும் எந்த அரசியல்வாதி இந்த எடப்பாடி இருந்திருக்காப்புல என்னத்தை பேசுகிறாப்புலன்னு தெரியல. மீடியாவில் ஒன்றும் இல்லை, எதிர்கட்சி ஒரு போராட்டம் அங்கங்கே போராட்டத்தை தெரிவிக்க ஒன்றும் ஒன்றையும் காணும். அதிமுக ஆட்சிக்கு வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையிலேயே நம்ம எடப்பாடி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் சொல்கிறோம், தமிழக மக்கள் கொஞ்சம் உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து சிஸ்டம் டோட்டலாக தமிழக சிஸ்டம், தமிழக கவர்மெண்ட்டோட சிஸ்டம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு. திரு ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க இல்லை, அந்த சிஸ்டத்தை சரி பண்ணணும். அந்த சிஸ்டத்தை சரி பண்ணணும்னா அண்ணாமலை மாதிரி ஒரு படித்தவன் அந்த பொறுப்புக்கு வந்தால் மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லா துறையிலையும் வேலை வாய்ப்பு, வேலை பற்றாக்குறை, அங்கே ஆசிரியர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, எங்கே போனாலும் அங்கே ஆள் பற்றாக்குறை வந்துடுது. திருப்பி இவங்க ஆள் போட மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. இப்போ இந்து அறநிலையத்துறையோட ஃபண்டை தூக்கி காலேஜ் கட்டுறேன்றாங்க, கோர்ட்டு அனுமதி மறுத்துருச்சு. எங்கேயா இந்த பணத்தை எடுத்து எங்கேயா பண்ணுற, உங்கள் அரசு நிதி எடுத்து போடியான்னுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் விட்டோம்னு வச்சிங்களேன், இந்த பணத்தை தூக்கி அதில் போடுறது, அதை பணத்தை தூக்கி இதில் போடுறது, மற்ற பணத்தை டோட்டலாக கொள்ளையடிக்கிறது, இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால தான் சொல்கிறோம், மக்களை தேர்தல் வாக்குறுதி கொடுத்த மாதிரி அதை நிறைவேற்றுங்க, கொஞ்சமாவது மக்களுக்காக உள்ளீங்கன்னு சொல்லி நம்ம நிகழ்ச்சியில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.